வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தர்மபுரி மாவட்டத்தில் திமுகவினரை ஓடவிட்ட பாமகவினர் நடந்தது என்ன என்பது குறித்து தான் இந்த காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தருமபுரி மாவட்டத்திற்கு உட்பட்ட பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்தில் பேருந்து நிலையத்திற்கான நுழைவு அலங்கார வாயிலினை அமைக்க வேண்டும் என்று அப்பகுதிக்குட்பட்ட மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு ஜி கே மணி அவர்களிடம் கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். இந்த கோரிக்கையை முன்வைத்த மக்களின் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று நேரடியாக அவ்விடத்திற்கு சென்று ஆய்வு செய்து அதற்கு பின்பாக பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு ஜி கே மணி அவர்கள் அவ்விடத்தில், அதாவது அந்த பேருந்து நிலையத்தில் நுழைவு அலங்கார வாயிலை அமைப்பதற்கு தம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் இவ்வாயிலை அமைக்க வேண்டும் என்பதற்காக பாமகவினுடைய கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்கள் அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து அந்த வாயிலை முழுமையாக கட்டி முடிப்பதற்கு அத்துணை தொகையையும் கொடுத்து கட்டி முடித்துள்ளார். திமுகவினுடைய நயவஞ்சகர்கள் கூட்டம் இதனை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திறந்துவிடக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு வன்முறையை தூண்டும் விதமாக திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து வந்து இவ்வாயிலை திறக்க முற்பட்ட போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சக உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் திமுகவினுடைய உறுப்பினர்கள், சக பொறுப்பாளர்கள் மத்தியே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரு தரப்பினருக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டமாக மோதலாக முடிய திமுகவை சார்ந்தவர்கள் தேவையின்றி வார்த்தைகளை விட்டதால் பாமகவினுடைய பொறுப்பாளர்கள் திமுகவை சார்ந்த சில கேடுகட்ட நிர்வாகிகளை அதே இடத்தில் கண்டித்துள்ளனர். இருப்பினும் திமுகவை சார்ந்த பிரமுகர்கள் தேவையின்றி பேசியதால் தேவையின்றி பேசியதோடு மட்டுமல்லாமல் அளவுக்கு அதிகமாக பேசியதால் அவர்களை அந்த இடத்தில் இருந்து அடித்து விரட்டியுள்ளனர் பாமகவினர். இந்த சம்பவம் என்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யார் நிதி கொடுத்தாரோ அவர் திறக்க நினைக்க இருந்த அந்த இடத்தில் தேவையின்றி திமுகவினர் உட்புகுந்ததால் இந்த சம்பவம் என்பது அப்பகுதியில் பெரும் அசாதாரண சூழலை ஏற்படுத்தியிருப்பதாக அப்பகுதியினுடைய பொதுமக்கள் தெரிவித்துள்ளார்கள்.